நடிகை ராதிகாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. சினிமா பிரபலங்களின் சிறு வயது புகைப்படங்கள் சமீப காலமாக இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பிரபல நடிகையின் குழந்தை வயது புகைப்படம் இணையதளத்திலே வைரலாகி இந்த புகைப்படத்தில் குழந்தையாக இருப்பவர் தற்போது தமிழ் சினிமாவின் முக்கிய நட்சத்திர நடிகையாக வலம் வந்தவர். சினிமா குடும்பத்தைச் சேர்ந்த இந்த நடிகையின் தந்தை, அண்ணன் மற்றும் தங்கை அனைவருமே திரையுலகைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். பல சூப்பர் ஹிட் படங்களில் நடித்த இந்த பிரபல நடிகை பாரதி ராஜா படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமாயிரு. அசத்தலான நடிப்பு, நடனம் என தமிழ் சினிமாவில் பிரபலமாக இன்றும் இருக்கக்கூடிய நடிகைகள் ஒருவராகத்தான் இருந்து கொண்டு தமிழ் திரையுலகம் மற்றும் அரசியல் தடம் பதித்த நடிகர் எம் ஆர் ராதாவின் மகள்தான் இந்த குழந்தையாக இருக்கக்கூடிய ராதிகா அவர். நடிகர் சரத்குமாரின் மனைவியான ராதிகா இன்றளவுமே தனது நடிப்பால் தமிழ் ரசிகர்களை மகிழ்வித்துக் கொண்டுதான் இருக்கிறார். வெள்ளித்திரையை தொடர்ந்தும் சின்ன திரையிலும் கலக்கி வருகிறாராம். இவர் நடித்த சித்தி சீரியல் இன்றளவுமே பிரபலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நடிகை ராதிகாவின் குழந்தை வயது புகைப்படம் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகை ராதிகாவா இது, சிறு வயதிலே இப்படி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.